நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பாலசுப்பிரமணியன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மதுரை வடக்கு தொகுதி நாம் தமிழர் கட்சியின் துணை செயலாளராக பாலசுப்பிரமணியன் இருந்து வந்தார். இவர் இன்று காலை சொக்கிகுளம் அருகே வல்லபாய் சாலை பகுதியில் வாக்கிங் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர்களால் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டார். சம்பவ இடத்திற்கு விரைந்த தல்லாகுளம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர் தியாகராஜனின் வீட்டருகே கொலை நடந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யூடியூபர் சவுக்கு சங்கரின் நடத்தை மன்னிக்க முடியாததுதான். எனினும் அவருக்கு ஏன் இடைக்கால நிவாரணம் வழங்கக்கூடாது என தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த விவகாரத்தில் அரசு தரப்பு இவ்வளவு கடுமை காட்டக்கூடாது, நீங்கள் சரியாக செயல்பட வேண்டும். ஒருவரை தடுப்பு காவலில் வைப்பது மிகவும் தீவிரமான விஷயம். சவுக்கு சங்கரால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளதா? அவரது நடத்தை மன்னிக்க முடியாததுதான். ஆனாலும் அவருக்கு ஏன் இடைக்கால நிவாரணம் வழங்கக்கூடாது? சவுக்கு சங்கரின் தாயார் மனு மீது தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்றும் விசாரணை வரும் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாகவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். சென்னை தனியார் மருத்துவமனையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்ட நாட்களில் நடந்தது குறித்து நீதிமன்ற கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை நடத்த கோரிய மனுவுக்கு பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக ஆலோசனை கூட்டங்களில் குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் பேச அனுமதிக்கப்படுகின்றனர். வெளிப்படையாக பேச வாய்ப்பு இல்லை. இந்த கூட்டத்தால் கட்சிக்கு பெரிய பயனில்லை என்று நிர்வாகிகள் புலம்பி வருகின்றனர். சட்டசபை தொகுதிக்கு இருவர் மட்டுமே பேச அனுமதிக்கப்படுகின்றனர். அவர்களும் தனிப்பட்ட நபர்கள் குறித்து பேசக்கூடாது, கட்சி ஒருங்கிணைப்பு குறித்து பேசக்கூடாது என தடை விதிக்கப்படுகிறது. இதனால் தேர்தல் தோல்வி குறித்து பேச முடியாமல் ஏமாற்றம் அடைந்ததாகவும் கூட்டம் பெயரளவுக்கு மட்டுமே நடக்கிறது என்றும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறுநில மன்னர்கள் போல செயல்படும் மாவட்ட செயலர்களை தாண்டி பொதுச் செயலாளரால் செயல்பட முடியவில்லை. தங்களுக்கு வேண்டிய நபர்களை அருகில் வைத்துக்கொண்டு மற்றவர்களை புறக்கணிக்கின்றனர். கட்சியில் ஒருங்கிணைப்பு இல்லாததுதான் தோல்விக்கு முக்கிய காரணம். ஆனால் அது குறித்து கூட்டத்தில் பேச முடியவில்லை என்றும் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு போயுள்ளதையே காட்டுகிறது என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் போலீசாரும் மாநில அரசு நிர்வாகமும் சேர்ந்து ஏதோ ஒன்றை மறைக்க முயல்கின்றனர். காரணம், படுகொலையில் ஈடுபட்டதாக கூறப்படும் ரவுடிகள் சிலர் போலீசில் சரணடைந்தனர். அவர்களை விசாரணைக்காக அழைத்துச் செல்லும் போது கைவிலங்கு மாட்டித்தான் அழைத்து சென்றிருக்க வேண்டும். ஆனால் ஒரு ரவுடியை சுட்டுக் கொன்றுள்ளனர். எந்த ஒரு காரணத்திற்காகவும் போலீசார் சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. குற்ற சம்பவத்தை விசாரித்து நீதி வழங்க சட்டம், நீதிமன்றம் உள்ளது. சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கும் ரவுடி திருவேங்கடம் கையில் விலங்கு போட்டிருந்தால் அவர் எப்படி போலீசாரை நோக்கி சுட்டிருக்கவோ தாக்கியிருக்கவோ முடியும்? ஏதோ ஒன்றை மறைக்கவே ரவுடி திருவேங்கடம் திட்டமிட்டு என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார் என்றும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று ஏற்கனவே கோரிக்கை வைத்துள்ளோம். அந்த விசாரணை நடந்தால்தான் இந்த படுகொலையின் மூளையாக செயல்பட்டவர்களை கண்டுபிடிக்க முடியும். எனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோசமங்கை அருகே ஆலங்குளம் கருத்தார் உடையார் ஐயனார் கோவில் உண்டியலை உடைத்து 6 கிலோ வெள்ளி கவசம் 2.63 லட்சம் ரூபாயை திருடிய 3 வாலிபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து கவசம், பணம் மீட்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக குற்றாலம் பேரருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக நீலகிரி மாவட்டத்திலும் கோவை மாவட்டத்தில் வால்பாறை வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. சர்க்கரை நோயால் கால் இழப்புகளை தடுப்பதற்காக 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 100 அரசு மருத்துவமனைகள், 21 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் பாத பாதிப்புகளை கண்டறியும் பரிசோதனை மையங்கள் அமைக்கப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மின் கட்டணத்தை உயர்த்தி மின்வாரிய ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி வீடுகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு யூனிட்டுக்கு 20 காசுகள் முதல் 55 காசுகள் வரை உயர்கிறது. வணிக பயன்பாடு, தொழிற்சாலைகள், விசைத்தறி உள்ளிட்ட அனைத்து வகை பயன்பாட்டிற்குமான மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வு ஜூலை 1ஆம் தேதி முதல் முன் தேதியிட்டு அமலுக்கு வந்துள்ளது. தமிழக மின்வாரியம் 2022 செப்டம்பர் மாதம் மின் கட்டணத்தை 30% மேல் உயர்த்தியது. இந்நிலையில் அடுத்து வரும் 4 ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் ஜூலை 1 முதல் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 2023 ஜூலை 1ஆம் தேதி 2.18% மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. தொடர்ந்து நிகழாண்டு தேர்தல் நடைபெற்றதால் மின்கட்டணம் உயர்த்தப்படாமலே இருந்தது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த நிலையில் தமிழகத்தில் மின்கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு ஜூலை 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மின்வாரியம் அறிவித்துள்ளது.